வணக்கம். இன்றைக்கி நாம் ஒரு சுவையான லஞ்ச் காம்போ பார்க்க போகிறோம். கத்திரிக்காயும் முட்டைகோஸ் மட்டுமே வைத்து ஒரு சுவையான மதிய உணவு தான். கத்திரிக்காயை இதுவரையும் நீங்கள் செய்திராத ஒரு சுவையில் கத்திரிக்காய் தொக்கு, மேலும் முட்டைகோஸ் கூட்டு எப்படி ஒரு சுவையாக செய்கிறதுன்றதையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம் வாங்க. Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இதற்கு நான் இப்போது ஒரு 1/4 கப் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்து ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். ஒரு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா போதும். இந்த அளவுக்கு ஊற வச்சு எடுத்து வச்சுருங்க. முட்டைகோஸு சுத்தம் பண்ணுற முறையை நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லிடுறேன். முட்டைகோஸை எப்போவுமே தண்ணீரில் சேர்த்துருங்க. அதே மாதிரி ஒரு பெரிய பெரிய துண்டாக கட் பண்ணிவிட்டு சேருங்க. சேர்த்துட்டு இந்த தண்ணீரில் கல்லுப்பு சேர்த்துடணும். கல்லுப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு இந்த முட்டைகோஸை ஒரு அரை மணி நேரம் போல் அப்படியே விட்டுறணும். இந்த மாதிரி விடும்போது இந்த முட்டைகோஸில் இருக்கிற அந்த நுண் கிருமிகள், அந்த இம்ப்யூரிட்டிஸ் எல்லாமே சுத்தமாகும். நிறைய பேர் முட்டைகோஸை முறையாக வந்து சுத்தப்படுத்துறது கிடையாது. இது வந்து ரொம்ப முக்கியமான ஸ்டெப்பு. அதே முட்டைகோஸ் வந்து நீங்கள் ஒரு வாரம் ஆயிடுச்சு, இந்த மாதிரி வதங்கி இருக்குது, இது வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு, அப்படியே தோல் மாதிரி சுருங்கி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கிற முட்டைகோஸை கூட நீங்கள் தண்ணியில் உப்பு சேர்த்துருங்க. கல் உப்பு சேர்த்து தான் பண்ணணும் இதை கண்டிப்பாக. சால்ட்டு சேர்க்குறது வந்து அவ்வளோ எஃபெக்டிவ் இருக்காது. கல் உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு இந்த முட்டைகோஸையும் கட் பண்ணி போட்டு ஒரு 2 மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டிங்கன்னா பாருங்கள், நல்லா ஒரு ஹார்ட் அந்த ஃபர்ம்னஸ் வந்துடும். முட்டைகோஸு ஃப்ரெஷ்ஷாகவும் மாறிடும். இது வந்து ஒரு சின்ன டிப்ஸு. இது தேவைப்படுறவங்க கண்டிப்பாக இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் சமைக்கலாம். இப்போ பாருங்கள், முட்டைகோஸ் நான் ஒரு அரை மணி நேரம் இந்த உப்பு தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். எப்படி அந்த தோலெல்லாம் பாருங்கள் நல்லா ஃபேர்மாக இருக்கும், உடையணும், அந்த மாதிரி இருக்கணும் முட்டைகோஸ் மட்டும் எப்போவுமே. இதுதான் பர்ஃபெக்ட். இப்போ நீங்கள் நறுக்கி எடுத்தீங்கன்னாலும் இந்த மாதிரி ஷ்ரெட்டட் பீசஸ் மாதிரி உதிரியாக விடணும். இது வந்து ஒரு சின்ன சின்ன டிப்ஸு, புதுசாக சமைக்கிறவங்க தெரிஞ்சுக்கோங்க. பூண்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. பச்சை மிளகாய் தான் சுவை கூடுதலாக கொடுக்கும், அதனால் பச்சை மிளகாய் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வாணலி சூடு பண்ணி ஒரு 2 ஸ்பூன், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போதும். சேர்த்துட்டு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு சேர்த்துருங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போதும். போட்டுட்டு ஒரு 2-3 பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. முட்டைகோஸ் கூட்டு அதிகமாக காரம் சேர்க்கக்கூடாது, மிதமான காரம், ரொம்ப லைட்டாக தான் இருக்கணும். அதனால் ஒரு 2-3 பச்சை மிளகாய் மட்டும் நறுக்கி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாவை எண்ணெயிலே வதக்கிட்டு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தாலும் நல்ல சுவை தான் இது கொடுக்கும். பூண்டு எப்போவுமே நல்லா வதங்கிடக்கூடாது கூட்டுக்கெல்லாம். பாதி வதங்கின பிறகு ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் சேர்த்துருக்கேன். நான் சின்ன வெங்காயம் நறுக்கி சேர்த்துருக்கிறேன். வெங்காயம் பாதி வதங்கினதும் நாம் நறுக்கி வச்சுருக்கிற முட்டைகோஸை அதில் சேர்த்துடலாம். முட்டைகோஸை சேர்த்து அந்த எண்ணெயிலே வந்து ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கிடணும். அந்த ஒரு ஒரு கோஸ் துண்டுலேயுமே அந்த எண்ணெய் படுற மாதிரி நீங்கள் வதக்க வதக்க அது சுருள்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு 2 நிமிஷம் போல் இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிறோம் இல்லையா கடலை பருப்பு, இதை நீங்கள் அது கூட சேர்த்துருங்க. இந்த தண்ணியோடு தான் சேர்க்கணும். இப்போ இதில் நமக்கு வந்துட்டு ஒரு அரை கப்பு போல் தண்ணி இருக்கும். இந்த தண்ணி இதுக்கு போதுமானது. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க.
சேர்த்து இதை நல்லா கிளறி விட்டுடுங்க. இந்த கடலைப்பருப்பு சேர்த்து முட்டைகோஸ் கூட்டு செய்யும் போது எப்போவுமே ஒரு தனி சுவை. ப்ரெஷர் குக்கரில் வைக்கிறத விட இந்த மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள், இதோடைய சுவையே தனியாக இருக்கும். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுறணும். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி இருக்குது, இது போதும். இப்போ நீங்கள் இதை மூடி போட்டு ஒரு 6-7 நிமிஷம் அப்படியே மிதமான தீயில் விட்டுருங்க. அது பாட்டு வேகட்டும். இப்போ நாம் கத்திரிக்காய் தொக்குக்கு வந்து ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், பிஞ்சு கத்திரிக்காவாக எடுத்துக்கோங்க. எப்போவுமே கத்திரிக்காய் சுத்தம் பண்ணுற முறை வந்து நறுக்கிட்டு மஞ்சள் கல்லுப்பு சேர்ந்த தண்ணியில் தான் போடணும். இப்போ அந்த தண்ணியை டிஸ்கார்ட் பண்ணிவிடுங்க. இப்போ நல்லா சுத்தமான தண்ணி மறுபடியும் எடுத்து அதில் சேர்த்துருங்க. அப்போ தான் கத்திரிக்காய் நிறம் மாறாமல் இருக்கும். அதில் சின்ன சின்ன புழு பூச்சிகள் இருந்தாலுமே அந்த மஞ்சள் நீர் வந்து எடுத்துரும். இப்போ தக்காளி இதுக்கு ஒரு 4-5 தக்காளி நல்லா பழமான தக்காளியாக எடுத்து நல்லா கையிலேயே கரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கரைச்சிக்கணும். தோல் எடுக்கணும்னு நினச்சா எடுத்துருங்க. குழம்புன்றதுனால தோலோடையே நீங்கள் செய்யலாம். இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா கலந்து வச்சிடலாம் நாம். இப்போ நம்ம கத்திரிக்காய் தொக்குக்கு ஒரு வாணலி சூடு பண்ணிவிடுங்க. அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்தா இன்னுமே சுவையாக தான் இருக்கும். சேர்த்துருங்க. இதில் வந்து கடுகு கொஞ்சம் சேர்த்துருங்க. அதே மாதிரி சோம்பு ஒரு அரை ஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ஒரு 2 சேர்த்துருங்க. சின்ன வெங்காயம், நான் வந்து சின்ன வெங்காயம் சேர்க்கிறேன், ஒரு கூடுதல் சுவை கொடுக்கும். சின்ன வெங்காயம் இல்லாதவங்க பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கப்பு போல் வெங்காயம் நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் பாதி அளவுக்கு வதங்கட்டும். இப்போ நாம் தண்ணியில் போட்டு வச்சுருக்கிற கத்திரிக்காயெல்லாம் தண்ணி இருத்துட்டு எடுத்து இதில் சேர்த்துடலாம். கத்திரிக்காயை எப்போவுமே எண்ணெயில் நல்லா வதக்கிடணும். கத்திரிக்காயில் ஒரு காரல் தன்மை இருக்கும். அது எப்போவுமே எண்ணெயில் வதக்கும் போது தான் அந்த காரல் தன்மை முழுசாக வெளிப்படும். அதனால் எண்ணெயில் வதக்கிறது ரொம்ப முக்கியம் கத்திரிக்காயை. இந்த மாதிரி வதக்குங்க. ஒரு 2 நிமிஷம் போல் மிதமான தீயில வதக்குங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வதக்கிடுங்க. இப்போ நாம் கரைச்சி வச்சுருக்கிற தக்காளியை இது கூட சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்து நல்லா அந்த காயில் நல்லா படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுடுங்க. இப்போ எல்லாத்தையுமே நல்லா கிளறி விட்டுட்டு இதை மூடி போட்டு ஒரு 2-3 நிமிஷம் போல் விடுங்க. தக்காளி நல்லா வந்து மசிஞ்சு வேகட்டும். இப்போ ஒரு 2-3 நிமிஷம் விட்டாச்சு. இப்போ பாருங்கள், தக்காளி அதுவாகவே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி அந்த தோலெல்லாம் தனியாக வரணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த தொக்குக்கு தேவைப்படுற அளவுக்கு குழம்பு தூள், நீங்கள் வந்து வெறும் மிளகாய் தூளாக இருந்தால் வெறும் மிளகாய் தூள், தனியாத்தூள் சேர்க்கலாம். இல்லை குழம்பு பொடி வச்சுருக்கிறீங்கன்னா குழம்பு பொடி காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு தூள் சேர்த்துக்கிட்டேன். இது வந்து அதிக காரம் இருக்கக்கூடாது. எப்படி நாம் ஒரு முட்டை தொக்கெல்லாம் செய்வோம் அந்த மாதிரி ஸ்டேஜில் தான் இது இருக்கணும். இப்போ இதுக்கு வந்து ஒரு கப்பு போல் தண்ணீர் சேர்த்துருங்க. தண்ணீர் சேர்த்து உப்பு செக் பண்ணிக்கோங்க. தேவைப்படுற அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே தக்காளி கரைக்கும் போது உப்பு சேர்த்துருக்குறோம். இதை மூடி போட்டு கத்திரிக்காய் வேகிற வரைக்கும் விட்டுடுங்க. இப்போ அதுக்குள்ளே நமக்கு பாருங்கள் முட்டைகோசு ரெடி ஆயிடுச்சு.
இதில் வந்து கடலைப்பருப்பு ரொம்ப குழஞ்செல்லாம் வெந்துடக்கூடாது, முட்டைகோஸும் ரொம்ப குழஞ்சி வேகக்கூடாது. இந்த மாதிரி முட்டைகோஸ் போன்ற காய்கறிகள் முக்கால் பதம் தான் வேகணும். அப்போ தான் அதோடைய சத்து வந்து நமக்கு முழுமையாக கிடைக்கும். அதனால தான் அதை சுத்தம் பண்ணுறது ரொம்ப முக்கியம்னு நான் சொன்னது. பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்திருக்குது. இதை நல்லா கிளறி விட்டுட்டு இது கூட ஒரு 1/4 கப்பு போல் தேங்காய் துருவல் சேருங்க. தேங்காய் துருவல் வேணான்றவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். சேர்த்தா கொஞ்சம் சுவை கூடுதலாக இருக்கும், அவ்வளோதான். இப்போ இதை நல்லா கிளறி விட்டு இதை வந்து ஒரு மிதமான தீயில, தேங்காய் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் குக் பண்ணக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் போல் விட்டு எடுத்துருங்க, அவ்வளோதான். நமக்கு சுவையான முட்டைகோசு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ டயட்டில் இருக்கிற நான் வந்துட்டு ரைஸ் சாப்பிட விரும்பலை, அரிசி சாதம் சாப்பிட விரும்பாதவங்க இந்த மாதிரி முட்டைகோசு செய்து ஒரு பவுல் ஃபுல்லாக நீங்கள் மதிய வேளையில் சாப்பிடலாம். ஹெல்த்தியான டயட். நாங்கள் முட்டைகோசு இது மாதிரி கூட்டு செய்தால் வெறும் காய் மட்டுமே சாப்பிடுவோம். இப்போ பாருங்கள், நமக்கு அதுக்குள்ளே கத்திரிக்காயும் நல்லா கொதித்து வந்துருச்சு, கத்திரிக்காயும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் இட்லி மாவு வச்சுருப்பீங்க இல்லையா, இட்லி மாவில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் இட்லி மாவு எடுத்துக்கோங்க. அதை சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்து அந்த கப்பில் சேர்த்துருங்க. இப்போ இந்த இட்லி மாவு இந்த தொக்கில் சேர்க்கும் போது இந்த குழம்புக்கு வந்து ஒரு கூடுதல் சுவையும் இருக்கும், அந்த கிரேவியோட திக்னஸும் நல்லா மெயின்டைன் ஆகும். ரொம்ப கட்டியெல்லாம் ஆகாது. இந்த அளவுக்கு குழம்புக்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் இட்லி மாவு கரெக்டாகவே இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு 7-8 பல் பூண்டு நல்லா தட்டி சேர்த்துருங்க. இந்த கத்திரிக்காய் தொக்குக்கு அவ்வளோ ஒரு சுவை கொடுக்கும். இது வந்து நம்ம ரொம்ப தொக்காக செய்ய போகிறதில்ல, சாதத்தில் சேர்த்து சாப்பிட்ற மாதிரி ஒரு கிரேவி பதத்துக்கு செய்கிறோம் இந்த கத்திரிக்காயை. அதனால் பூண்டு சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் மிதமான தீயில் 2-3 நிமிஷம் விட்டுடுங்க. அவ்வளோதான், நம்மளுடைய கத்திரிக்காய் கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. இதில் கடைசியாக 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்க்கணும். அந்த நல்லெண்ணெய் சேர்க்கும் போது அது கூடுதல் ஃப்ளேவர் கிடைக்கும் நமக்கு கத்திரிக்காயில். கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி நீங்கள் எது வச்சுருக்கீங்களோ கார்னிஷ் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் 1 இல்லைன்னா 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு அப்படியே மூடி விட்டுருங்க. அதோடய வாசம் நல்லா இருக்கும். சுட சுட மதிய வேளையில் சுடு சாதத்தில் நீங்கள் எந்த கத்திரிக்காய் தொக்கு சேர்த்து சாப்பிட்றது, இந்த முட்டைகோஸ் கூட்டு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ஸ்டமக் ஃபில்லிங்காக இருக்கும். அரிசி சாதம் ரொம்ப குறைவாக தான் சாப்பிட முடியும். ஏன்னா கோஸ் கூட்டே நமக்கு ஸ்டமக் ஃபில்லிங் ஆகிடும். இதே மாதிரி செய்து பாருங்கள். கண்டிப்பாக வாரத்தில் ஒரு முறை செய்வீங்க. உங்களுக்கும் இந்த சுவை பிடிச்சிருந்ததுன்னா நம்மளுடைய KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா செய்து பாருங்கள். நன்றி.